அண்மை காலங்களாக மலையகத்தில் ஆரம்பித்து பின்னர் கிழக்கு மாகாணம், கடைசியாக வடமாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாண குடாநாட்டிலே கடந்த 2 வாரங்களாக பயங்கரமாக கிரீஸ் பூதம் அல்லது மர்ம மனிதன் பிரச்சனை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இதிலே கடந்த மாதம் 22ஆம் தேதி உச்சக்கட்டமாக நாவாந்துறை பகுதியிலே நூற்றுக்கணக்கிலே பொதுமக்கள் தாக்கப்பட்டு படுகாயம் அடைந்து இராணுவத்தினராலும் போலீசாரும் அவர்கள் வைத்தியசாலைகளிலே அனுமதிக்கப்பட்டு அவர்கள் மீது இராணுவ முகாமை தாக்க முயற்சி செய்தார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்றும், இதே போல குடாநாட்டின் பல இடங்களிலே மர்ம மனிதர்களுடைய நடமாட்டமும் பிடித்து பொதுமக்கள் போலீசாரிடமும் இராணுவத்தினரும் ஒப்படைத்த சம்பவங்களை தொடர்ந்து 2 தினங்களுக்கு முன்னர் பொது அமைப்புகளை தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் திரு ஆனந்த சங்கரி அவர்கள் கூட்டி, சமய தலைவர்களையும் கூட்டி ஜனாதிபதியுடன் ஒரு சந்திப்பை நடத்துவதென்றும் 10ஆம் தேதி அடையாள உண்ணாவிரதத்தை நடத்துவதென்றும் தீர்மானித்ததை தொடர்ந்து அரசாங்கம் உடனடியாக உஷாரடைந்து நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கட்சியிலே ஒரு 6ஆம் தேதி ஒரு அவசர மாநாடை நடத்தி அதிலே கொழும்பிலிருந்து வந்த அமைச்சர் கௌரவ சுசில் பிரேமஜெயந்த் கலந்து கொண்டிருக்கிறார், ஆளுநர் கலந்து கொண்டிருக்கிறார். அவசர அவசரமாக போலீசாரினால் விழிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பின்னணியிலே தான் நேற்றைய தினம் எந்த சம்பவம் நடைபெறவில்லை. ஆகவே இதிலிருந்து அரசாங்கத்துக்கான தொடர்பு இன்னமும் ஊர்ஜிதமாக இந்த நிலைமையிலே எங்களை பொறுத்தளவிலே அது முற்றுப்புள்ளி அடைந்தால் மக்கள் அனைவரும் சந்தோஷப்படுவார்கள். இந்த பின்னணியிலே தான் பார்க்கப்பட வேண்டும். நாளைய தினம், அதாவது 8ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு சமய தலைவர்கள், புத்திஜீவிகள், வர்த்தக பிரமுகர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியினுடைய அரசியல் நடவடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொள்கிறார்கள். அந்த கூட்டத்துக்கு பின்னர் 10ஆம் தேதி உண்ணாவிரதம் நடைபெறுமா இல்லையா என்பது பற்றி அறிவிக்கப்படும். எது எப்படி இருந்தாலும் உண்ணாவிரத போராட்டம் இதுவரை நடந்த சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாவது நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலை தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அரசாங்கத்துக்கு எதிரான தீவிர போக்கு காணப்பட்டதை தொடர்ந்துதான் நாவாந்துறை, குருநகர் போன்ற பகுதிகளுக்கு நேரிலே சென்று சைக்கிளிலே சென்றார் என்ற நடவடிக்கைகளும், அதைத் தொடர்ந்து நேற்றைய தினத்திலே அந்த கச்சேரியிலே நடைபெற்ற மகாநாடும், அந்த மகாநாட்டிலே நாவாந்துறை மக்களுடைய பிரதிநிதிகளாக கலந்து கொண்டவர்களும் பெண்களும் அழுது கண்ணீர் வடித்து இராணுவத்தினருடைய கொடுமையை அவ்வாறு அவர்கள் முன்னிலையிலேயே தோலுரித்து காட்டியிருக்கிறார்கள். ஆகவே மர்ம மனிதர்கள் என்பது வரும் வதந்தி, வெளிநாட்டு புலம்பெயர்களுடைய சதி என்றெல்லாம் சொன்னவர்கள் இப்பொழுது அப்படி என்றால் எவ்வாறு இது ஒரு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்ற என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே மக்கள் கிளர்ந்தெழுந்தால் அல்லது மக்கள் உஷாரடைந்தால் இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்பது இந்த தற்காலிகமாக வேணும் இந்த பிரச்சனையிலே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.